உழைத்து வாழ வேண்டும். ஒரு அழகான கிராமத்துல கண்ணன் அப்படின்ற தொழிலாளி வசிச்சுட்டு வருவாங்க. அவனோட மனைவி பேரு ஜீவனா. கண்ணன் ஒரு தொழிற்சாலையில வேலை செய்துட்டு வந்தான். தினமுமே அவன் தவறாம வேலைக்கு போவான். வேலை செஞ்சுட்டு சாயங்காலம் கூலியோட வீட்டுக்கு வருவான். அத அவனோட மனைவிட்ட கொடுப்பான். கண்ணனுக்கு ரொம்ப குறைஞ்ச வருமானம் தான் கிடைச்சும். ஆனாலும் அவனோட மனைவி அதுக்காக கோவப்படவே மாட்டா. அவ குறைஞ்ச வருமானத்துல சிக்கனமா குடும்பத்தை நடத்துனாங்க. அவங்க வாழ்க்கை சந்தோஷமா போயிட்டு இருந்துச்சு. கூலி ரொம்ப குறைவா இருக்குன்னு சொல்லிட்டு கண்ணன் தான் அடிக்கடி கவலைப்பட்டு வருவான். அவனோட மனைவியும் அவனை சமாதானப்படுத்துவான். ஒரு நாள் கண்ணன் வேலைக்காக வெளியூர் செல்ல திட்டமிட்டான். அத தன்னோட மனைவிட்ட சொல்லுவான். வெளியூரெல்லாம் செல்ல வேண்டாம், இங்க கிடைக்கும் கூலியை வைத்து சிக்கனமா வாழலாம் அப்படின்னு மனைவி சொல்லிட்டான். ஒரு நாள் கண்ணன் பக்கத்து ஊர்ல இருக்க தன்னோட நண்பனோட வீட்டுக்கு போவான். வீடு திரும்பும்போது நல்லா இருட்டுச்சு. கண்ணன் காட்டு வழியாக தன் வீட்டை நோக்கி நடந்து கொண்டிருந்தான். எல்லா இடத்துலயும் நல்லா இருட்டா இருந்துச்சு. காட்டுல இருந்த மரங்கள் எல்லாம் பார்த்ததுமே கண்ணன் ரொம்ப பயந்துட்டான். இருந்தாலும் ஒரு பதட்டத்திலே நடந்து போயிட்டு இருந்தான். அப்போ பின்னால யாரோ ரெண்டு பேரும் ஓடுற மாதிரி சத்தம் கேட்கும். கண்ணனும் ரொம்ப பயந்துட்டான். உடனே பக்கத்துல இருந்த மரத்துல ஏறி ஒளிச்சு கொண்டான். மேல இருந்து யாரு வராங்கன்னு கவனிச்சுட்டே இருந்தான். அப்போ ரெண்டு திருடங்க அந்த மரத்தடிக்கு வந்தாங்க. அவங்க ஒரு மூட்டையில பணம் வச்சிருந்தாங்க. அவங்க என்ன பேசுறாங்கன்னு கண்ணன் பார்த்துட்டே இருந்தான்.
நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த பணத்தை கொள்ளையடிச்சோம். இப்போ நல்லா இருட்டா இருக்கு. அதனால நம்ம இந்த பணத்தை இங்கேயே புதைச்சு வைப்போம். நாளை காலையில வந்து நம்ம பணத்தை பங்கிட்டு எடுத்துக்கொள்ளலாம் அப்படின்னு.
இன்னொரு திருடனும் அதுக்கு சரின்னு சொல்லுவான். அப்புறம் பண மூட்டைய ஒரு பள்ளம் தோண்டி அதுல புதைச்சு வைப்பாங்க. ரெண்டு திருடங்களும் அங்க இருந்து போயிருவாங்க. அவனும் மரத்துக்கு மேல இருந்து திருடங்க போய் விட்டதை கவனிச்சான். அப்புறம் மரத்துல இருந்து கீழே இறங்குனான். திருடங்க புதைச்சு வச்சிருந்த பண மூட்டைய வெளியே எடுத்தான். கண்ணனுக்கு மகிழ்ச்சி தாங்கல. இதுக்கு முன்பா அவன் இவ்வளவு பணத்தை கண்ணால பார்த்தது கூட இல்ல. இனி வேலைக்கு போவேணாம் அப்படின்னு சொல்லி தனக்குள்ளே சந்தோஷப்பட்டுக்கிட்டான். பண முடிப்ப தூக்கி கொண்டு வேகமா வீட்டை நோக்கி போவான். வீட்டை நெருங்க நெருங்க அவனுக்கு பயம் ஏற்பட்டுச்சு. திருட்டு பணத்தை எடுத்து வந்ததுக்கு அவன் மனைவி திட்டுவாளோ அப்படின்னு பயந்தான். அதனால வீட்டுக்கு வெளியே ஒரு மூலையில பணம் முடிப்ப புதைச்சு வச்சான். கொஞ்ச நாள் கழிச்சு மனைவிட்ட சொல்லிக்கலாம் அப்படின்னு நினைச்சான். அப்புறம் வீட்டுக்கு போனா. கண்ணன் வரவுக்காக ஜீவனா கவலையோடு காத்திருந்தா. கண்ணனை கண்டதும் ஏன் இவ்வளவு நேரம் அப்படின்னு கேட்டா.
நண்பனிடம் பேசி கொண்டிருந்ததுல நேரம் ஆச்சு அப்படி
சொல்லுவா. திருட்டு பணம் முடிப்பை எடுத்து வந்ததை பற்றி அவன் ஜீவனாட்ட எதுவுமே சொல்லல. அப்புறம் சாப்பிட்டு விட்டு படுத்து தூங்குனாங்க. ஜீவனா தூங்கி அப்புறம் கண்ணன் மெதுவா எழுந்து வெளியே வந்தான். புதைச்சு வச்சிருந்த திருட்டு பண முடிப்பை தோண்டி எடுத்தான். அத வெளிச்சம் உள்ள பகுதிக்கு கொண்டு செல்லுவான். பண முடிப்பை பிரிச்சு பார்ப்பான். பணத்தை வெளியே எடுத்தப்போ அதுல 5000 ரூபாய் இருந்துச்சு. பணத்தை அப்படியே மூட்டை கட்டினான். ஓசப்படாம வீட்டுக்குள்ள போவான். பணத்தை ஒரு பாத்திரத்துக்கு அடியில மூடி வைப்பான். அப்புறம் ஒண்ணுமே தெரியாதது மாதிரி வந்து படுத்து தூங்குவான். தூக்கமே வராது. அப்ப நம்ம பெரும் பணக்காரனை விட்ட மகிழ்ச்சியில அவன் கனவு காண்டுட்டே படுத்திருப்பான். அந்த பணத்தை வச்சு என்ன தொழில் செய்யலாம் அப்படின்னு யோசிச்சு யோசிச்சு அவன் பொழுத கழிச்சான். மறுநாள் காலையில எழுந்ததும் அவன் வேலைக்கு புறப்படவே இல்லை. வேலைக்கு போகலையா அப்படின்னு ஜீவனா கேட்டா. வேலைக்கு போகவில்லை அப்படின்னு கூறிவிட்டதை கேட்ட ஜீவனா பயந்துட்டா. வேலைக்கு போகாமல் எப்படி சாப்பிட முடியும், நான் பட்டினி கிடந்து சாக வேண்டியதான் அப்படின்னு சொல்லுவா.
ஒன்றும் சாக வேண்டாம்
அப்படின்னு கண்ணன் சொல்லுவா. அப்படி என்ன என்ன செய்ய போகிறீர்கள்? ஒண்ணுமே புரியாம கேட்டா ஜீவனா.
வியாபாரம் செஞ்சு பணம் சம்பாதிக்க போகிறேன்.
இப்படின்னு பதில் சொல்லுவா. வியாபாரம் செய்ய முன்பணம் வேண்டுமே அப்படின்னு கேப்பா. பிரபு சொல்லுவா,
நான் எங்காவது கடன் வாங்குவேன், அது பற்றி உனக்கு என்ன?
அப்படின்னு எடுத்தறிஞ்ச மாதிரி சொல்லுவா. கணவனோட போக்கு இவளுக்கு வித்தியாசமா தெரிஞ்சிச்சு. திடீரென்று இவனுக்கு என்ன ஆச்சு அவ யோசிச்சுட்டே இருந்தா. கொஞ்ச நேரத்துல ஜீவனாவோட அவன் சண்டை போடுவான். அவளை அடிக்கவும் செய்வான். ஜீவனா அழுதுட்டு தன்னோட தந்தை வீட்டுக்கு போயிருவா. கண்ணன் அன்று பகல் முழுவதும் பல இடங்களுக்கு சுற்றி திரிவான். பலரை சந்திச்சு வியாபாரம் செய்ய யோசனையும் கேட்பான். வியாபாரம் செய்ய வேண்டும்னா 10,000 ரூபாய் வேணும் அப்படின்னு பலரும் சொன்னாங்க. பிரபு ரொம்ப கவலைப்பட்டான். அவனிடம் 5,000 ரூபாய் மட்டுமே இருந்துச்சு. மீதி 5,000 தர என்ன செய்யலாம் அப்படின்னு யோசிச்சா. அன்று இரவு அவனுக்கு தூக்கமே இல்லை. அவனோட இயல்பு வாழ்க்கையும் மறைஞ்சு போச்சு. பணம் பணம்னு அவன் புலம்பிக் கொண்டே இருப்பான். வியாபாரம் செய்ய மேலும் 5000 ரூபாய்க்கு என்ன செய்யலாம் அப்படின்னு யோசிச்சு யோசிச்சு அவன் பொழுத கழிச்சுட்டே இருந்தான். ஒரு வழியும் தெரியல. கடைசியா மீண்டும் ஒரு முறை நம்ம புதைச்ச இடத்துல போய் பார்ப்போம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணான். மறுநாள் ராத்திரி அவன் காட்டுக்கு போவான். முன்பு திருடர்கள் பணம் வச்சிருந்த அதே இடத்துல தோண்டி தோண்டி பார்த்தான். அப்போ பின்னால இருந்து யாரோ அவனை அடிக்கிற மாதிரி அவன் உணர்ந்தான். வலி பொறுக்க முடியாத கண்ணன் ஐயோ அம்மா அப்படின்னு சத்தம் போட்டான். தொடர்ந்து அடி விழுந்துட்டே இருந்துச்சு. பயத்துல வந்து பார்த்தான் கண்ணன். அப்போ ரெண்டு திருடங்களும் அவனை சுற்றி நின்றுட்டு இருந்தாங்க. ஒரு திருடன் பயங்கரமா மீசையை முறுக்கி கொண்டு, டேய் முட்டாளே, எங்களிடமே திருட பார்க்கிறாயா, உன்னை சும்மா விடுவேனா அப்படின்னு ஓங்கி அடி அடின்னு அடிச்சான். கண்ணன் வலி தாங்க முடியாமல் அலறி துடிச்சான். தொடர்ந்து அடி விழுந்துட்டே இருந்துச்சு. பணத்தை எங்கடா வச்சிருக்க அப்படின்னு கேட்டு உதைச்சாங்க. ஐயோ என்ன அடிக்காதீங்க, விட்டு விடுங்க, அந்த பணத்தை நான் தந்துடுறேன் அப்படின்னு சொல்லுவான். திருடங்களும் அவனை உதைச்சு உதைச்சு கண்ணனோட வீடு வரை இழுத்துட்டு போவாங்க. அங்க இருந்த பணம் முடிப்ப கண்ணன் திருடர்களிடம் எடுத்து கொடுப்பான். திருடங்க நன்றாக அடித்து உதைத்து அவனை வீட்டுல போடுவாங்க. கண்ணனும் ஐயோ அம்மா அப்படின்னு அலறி துடிப்பான். மறுநாள் அவனோட மனைவி ஜீவனா இந்த விஷயத்த கேள்விப்பட்டு ஓடி வருவா. அவனது நிலை கண்டு ரொம்ப வருத்தம் அடைவா. அப்புறம் ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போனா. தன்னோட தீய எண்ணத்துக்காக மனம் வருந்தினா கண்ணன். மனைவிட்ட மன்னிப்பும் கேட்டான். அதுக்கப்புறம் உழைக்காமல் வரும் செல்வத்தை அவன் எப்பவுமே விரும்பல. டெய்லியும் வேலைக்கு போய் சம்பாதிக்க ஆரம்பிச்சான். அதுல அவங்க மகிழ்ச்சியா வாழ்ந்தாங்க. இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம்னா, வாழ்க்கையில அதிக பணம் சேர்க்க முயல்வது தவறில்லை. ஆனா அதை உழைச்சு சேர்க்கணும். உழைச்ச பணத்தை செலவிடுவதில் தான் மகிழ்ச்சி இருக்கு. உழைக்காமல் கிடைக்கும் பணத்தால் பிரச்சனைகள் தான் அதிகமாகும். அதனால நம்ம உழைத்து வாழ வேண்டும்.